அனைவருக்கும் இனிய தமிழ்புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நாளைய தினம் தமிழ் புத்தாண்டில் பிறக்கும் விசுவாவசு வருடம் கனி காண உகந்த நேரம் எது, வழிபடுறது எப்படி? நான் என்னுடைய வீட்டில் இப்படித்தான் வழிபட்டிருக்கேன், உங்கள் வீட்டில் நீங்கள் எப்படி வழிபட்டிருக்கீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாளைய தினம் தமிழ்புத்தாண்டு நாளை கொண்டாடுறாங்க எல்லா மக்களுமே. அந்த நேரத்தை, அந்த வழிபாட்டுக்கு உண்டான நேரத்தையும் அதற்கான முறையும் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். மேலும் நாளை பிறக்கும் ஆண்டின் பெயர் என்ன என்பதையும் பார்த்துடலாம். நாளைய தினம் தமிழ் புத்தாண்டின் அந்த பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரோதி ஆண்டு இன்றோடு முடிந்து விசுவாவசு ஆண்டு தொடங்குகின்றது. இந்த தமிழ் புத்தாண்டை சூரிய பகவான் தனது பயணத்தை பனிரெண்டு ராசிகளிலும் முடித்துவிட்டு மீண்டும் மேஷ ராசிக்கு போகிறத தான் நம்ம தமிழ் புத்தாண்டாக கொண்டாடுறோம். நாளை விசுவாவசு ஆண்டு தொடங்குகின்றது. இந்த நாளில் நம்ம வழிபாடுகள் செய்தோம் அப்படின்னா அந்த ஆண்டு முழுவதும் நமக்கு வெற்றிகள் கிட்டும் அப்படிங்கிறது ஐதீகம். இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முதல் நாளே நம்ம வீடு வாசலை எல்லாத்தையும் சுத்தபத்தமாக நம்ம வந்து தொடச்சிட்டு, நம்ம வந்து வாசலில் எல்லாமே கோலத்தை எல்லாம் போட்டுட்டு, இரவு கனி காணுதல், சித்திரை கனி காணுதல் அப்படின்னு நம்ம இந்த ஒரு ப்ரொசீஜரை வந்து நம்ம வந்து எல்லோருமே செஞ்சுட்டு வரோம். கொஞ்சம் கொஞ்சம் வருட காலமாக, இது முந்தியெல்லாம் கிடையாது, இப்போ தான் செஞ்சுட்டு வரோம். இரவே வந்து ஒரு தாம்பாளத்தட்டில் இந்த மாதிரி வந்து நம்ம வந்து ஒரு சுவாமி ரூம்லேயே நீங்கள் பண்ணிக்கலாம், இல்லை நீங்கள் ஹாலில் கூட பண்ணலாம். நீங்கள் எங்கே இருக்கிறீங்களோ காலையில் எந்திரிச்சு கண் விழிக்கிற இடத்துல வந்து நீங்கள் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரியும் நீங்கள் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி பூஜா ரூமில் தான் பண்ணியிருக்கேன். நம்ம நைட்டே வந்து ஒரு தாம்பாளத்தட்டில் வந்து முதல்ல வந்து ஒரு கண்ணாடியை வந்து நம்ம வந்து நம்ம வச்சிடணும் சாமி ரூமில். அந்த இடத்த நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு கோலம் போட்டுட்டு, நீங்கள் ஏதாவது துணி போட்டு நீங்கள் விரிச்சிட்றதா இருந்தாலும், ஒரு பட்டு துணி போட்டு நீங்கள் வைக்கிறதா இருந்தாலும் வச்சிடலாம் அந்த இடத்த. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நீங்கள் முதல்ல கண்ணாடி வச்சுட்டு அந்த கண்ணாடிக்கு வந்து மேலே வந்து ஒரு சின்னதாக வந்து குங்குமம் போட்டு வச்சுருங்க. சந்தன குங்குமம் வச்சுட்டு அந்த கண்ணாடிக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு செயின் இருந்தால் போடுங்க, இல்லைன்னா பூ வச்சுடுங்க, பரவாயில்ல. அதுக்கப்புறமா உங்கள் வீட்டில் விநாயகர், நீங்கள் எப்பவுமே வணங்குற விநாயகரை வந்து நீங்கள் வச்சு பூ வச்சுட்டு, குலதெய்வ சொம்பு இருந்தால் அந்த குலதெய்வ சொம்பையும் நீங்கள் வந்து அந்த இடத்துல வச்சு வணங்கிருங்க. அதற்கப்புறமா உங்களுடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வம் எல்லாத்தையும் வச்சு நீங்கள் வந்து வணங்கிருங்க. நான் இந்த இடத்துல என்னுடைய இஷ்ட தெய்வமான முருகரை வச்சுருக்கேன், விநாயகரையும் வச்சுருக்கேன், அன்னபூர்ணி தாயாரையும் நான் வந்து ஒரு சின்ன தட்டில் வந்து நான் வந்து அரிசி நிரப்பி நான் வச்சுருக்கேன். அது அதற்கப்புறமா ஒரு சின்ன பித்தளை தட்டில் உங்ககிட்ட என்ன பணம் இருக்கோ அந்த பணத்தை வந்து நீங்கள் வந்து நீங்கள் செலவு பண்ணாத பணமாக இருந்தாலும் சரி, செலவு பண்ணுற பணமாக இருந்தாலும் சரி, அதை கொஞ்சம் நேரத்துக்கு நீங்கள் நாளைக்கு வரைக்கும் நீங்கள் வந்து அதை பித்தளை தாம்பாள தட்டுலேயோ ஒரு சின்ன தட்டுலேயோ வச்சுட்டு உங்ககிட்ட நீங்கள் யூஸ் பண்ணுற நகையாக இருந்தாலும் சரி, யூஸ் பண்ணாமல் நீங்கள் பீரோவில் வச்சுருக்க நகையாக இருந்தாலும் சரி, அந்த இடத்துல வெள்ளி தங்கம் எதுவாக இருந்தாலும் வைங்க. இல்லைன்னா ஒன்றும் தோஷம் கிடையாது. அதுக்கப்புறமா வந்து இன்னொரு பித்தளை தாம்பாள தட்டில் மா, பலா, வாழை அப்படின்னு எல்லா கனிகளையும் வச்சுட்டு அதுக்கப்புறமா தேங்காயும் வச்சுருக்கேன் நான். ஸோ இதற்கப்புறமா பார்த்தீங்கன்னா இன்னொரு தாம்பாள தட்டில் நான் வந்து அரிசி, துவரம் பருப்பு, கல்லுப்பு, மஞ்சள், அதுக்கப்புறம் மருதாணி பவுடர் இதையெல்லாம் வச்சுருக்கேன். அடுத்ததாக இன்னொரு தட்டில் பார்த்தீங்கன்னா சின்ன தாம்பாள தட்டில் வச்சு நான் வந்து வெத்தலை பாக்கு, ரவிக்கப்பெட்டு, மஞ்சள் குங்குமம், அதாவது ஒரு சுமங்கலி பெண்களுக்கு தாம்பூலம் கொடுக்குற எல்லா விதமான ஐட்டமும் நான் வச்சுருக்கேன். அதில் மஞ்சள் குங்குமத்தோடு சேர்த்து நான் வந்து தாலி சரடு, வளையல் எல்லாமே வச்சு நான் அந்த இடத்துல வச்சுருக்கேன். அதில் நம்ம தட்சணையும் நம்ம சேர்த்து அந்த வெத்தலை பாக்கில் நம்ம வச்சுருக்கணும். முக்கியமாக இந்த மா, பலா, வாழை அப்படின்னு சொல்கிற அந்த பழங்களில் நீங்கள் எலுமிச்சை பழம் மற்றும் நெல்லிக்கனி இது ரெண்டுமே முக்கியமாக இடம்பெறணும். இதையெல்லாம் நீங்கள் நைட்டே ரெடி பண்ணி வச்சுட்டு நீங்கள் விளக்கு எல்லாம் குத்து விளக்கு எல்லாமே நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. காலையில் வந்து நீங்கள் குளிச்சுட்டு நேராக வந்து நீங்கள் குளிக்கலைன்னா கூட பரவாயில்ல, நீங்கள் முகம் கை கால் அலம்பிட்டு நீங்கள் வந்து ப்ரஷ் பண்ணிவிட்டு நீங்கள் முகம் கை கால் அலம்பிட்டு நேராக நீங்கள் சுவாமி பூஜா ரூமுக்கு வந்து இந்த கண்ணாடியை நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து சுவாமி நமஸ்காரம் பண்ணிவிட்டு நீங்கள் உங்கள் மற்ற வேலைங்களை நீங்கள் போய் பார்க்கலாம். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே இந்த மாதிரி எழுந்து முகம் கை கால் அலம்பிட்டு நேராக இங்கே வந்து சுவாமியை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த சித்திரைக்கனியை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்களுடைய அன்றாட வேலைகளை அவங்க ஆரம்பிக்கலாம். இதன் மூலிமா நமக்கு இந்த வருடம் முழுவதும் நம்ம செல்வ செழிப்போடையும் நோய் நொடி இல்லாமையும் நம்ம சிறப்பாக வாழலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சித்திரக்கனியை நம்ம வந்து நம்ம விடிகாலையில் வந்து எழுந்து எழுந்தவுடன் நம்ம பார்க்கறது இதை. அந்த அன்னைக்கு நாளைக்கு சர்க்கரை பொங்கல் மற்றும் மாங்காய் பச்சடி, வேப்பம்பூ ரசம் இந்த மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு துவர்ப்பு, இனிப்பு, கசப்பு, காரம், உப்பு இந்த எல்லா சுவையும், புளிப்பு இந்த எல்லா சுவையும் இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து ஏதாவது ஒரு ஸ்வீட் செஞ்சுருங்க. நாளைய தினம் தமிழ்புத்தாண்டு அன்னைக்கு நம்ம வழிபட வேண்டிய நேரம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பிரம்ம முகூர்த்த நேரத்திலையும் நம்ம வழிபடலாம். அல்லது காலை ஆறு மணி முதல் ஏழு இருபது மணி வரையும், அதற்கப்புறமா ஏழரைலேருந்து ஒன்பது வரைக்கும் ராகு காலம் இருக்கிறதால ஒன்பது பத்து மணி முதல் பத்து இருபது மணி வரைக்கும் நம்ம கும்பிடலாம். அதற்கு பிறகு பகல் பன்னிரெண்டு முப்பது மணி முதல் ஒன்று முப்பது மணி வரையும் நம்ம வந்து இந்த பூஜையை செய்யலாம். நாளை பிறக்க இருக்கின்ற விசுவாவசு ஆண்டு சூரிய பகவானின் ஆதிக்கம் பெற்ற ஆண்டாக இருப்பதால் நாளைய தினம் சூரிய நமஸ்காரம் மற்றும் ஆதித்ய ஹிருதயம் ஸ்லோகம் படிப்பது ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன்களை தரக்கூடியது. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.